ஈழத்து சினிமா எதை நோக்கி போகிறது? இந்த போருடைய கடைசி காலகட்ட பகுதியிலே வந்த சில படங்கள் திசை அறியாத இலக்கில்லாத ஒரு இனமாக படம் வருகிற பொழுது எந்த படமாக இருந்தாலும் பிரதான நோக்கம் ஒன்று இருக்கும். எல்லாவற்றையும் ஏதோ ஒரு வகையில் யாராவது விமர்சித்து விட்டு போயிடுவார்கள். சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது என்பதை எங்களுக்கு காலம் காலமாக எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. உதாரணமாக இன்றைக்கு சில பேர் சொல்லுகிற பொழுது என்ன ஈழத்து சினிமாவுடைய தொடக்கமாக இது அமைய போகிறது பேசுகிற, அப்படி கிடையாது. ஈழத்து சினிமா எப்பயோ தொடங்கிட்டு. அதை முதலிலே எல்லோரும் மனதிலே கொள்ள வேண்டும். நான் பல இடங்களிலே மேடைகளிலே சொல்வதுண்டு, எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியவில்லை என்பதற்காக அது இல்லை என்று சொல்லிவிட முடியாது. அதை சார்ந்து தேடிக்கொண்டிருக்க வேண்டும், கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஏன் சொல்கிறேன் என்றால், எங்களுடைய இங்கே இசைவாளர் கண்ணனையா அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய காலத்துக்கு முதலிருந்து ஈழத்து சினிமா ஆரம்பித்து விட்டது. ஆனால் என்ன பிரச்சனையாகிவிட்டது என்றால், அதனுடைய பாடு பொருள், கதை சத்து, எதை பாடுகிறது இந்த கலைஞர் ஈழத்து சினிமா எதை நோக்கி போகிறது என்கிற அது காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. இடையிலே ஒரு பெரும் காலம் எங்களுடைய போர் சார்ந்த காலகட்டத்தில் ஈழத்து சினிமாவுடைய இலக்கு ஒன்றாகத்தான் இருந்திருக்கிறது. அந்த காலத்திலே பல முழு நீள திரைப்படங்கள் வந்திருக்கின்றன, எண்ணற்ற குறும்படங்கள் வந்திருக்கின்றன, உலகளாவிய மிகப்பெரிய வெற்றிகளை அவை பெற்றிருக்கின்றன, பல கருத்துருவாக்கங்களை எல்லாம் செய்திருக்கின்றன. இன்றைக்கு உதாரணமாக சொல்ல போனால், இந்த போருடைய கடைசி காலகட்ட பகுதியிலே வந்த சில படங்கள், எங்களுடைய சில விவரணங்கள் தமிழகத்திலே பல இடங்களிலே திரையிடப்பட்டு மிகப்பெரிய தாக்கத்தை, எல்லாம் திரைக்கு வரையில், அதாவது ஸ்கிரீனில் வெளியில ஓட இல்லை, ஆனால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பெருசா தெரியாது எங்களுக்கெல்லாம். தியேட்டரில் வாசல்ல வச்சு மேக்கப் பிடிச்சா தான் தெரியும், மற்றது தெரியாது. திரும்ப திரும்ப நாங்கள் சொல்ல வருகிற செய்தி என்றால், இன்றைக்கு இந்த கலை உலகம் மிகப்பெரிய விரிவடைந்திருக்கிறது, வாய்ப்புகள் விரிவடைந்திருக்கிறது, வசதிகள் விரிவடைந்திருக்கிறது. ஆனால் அதில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்று கேட்டால், என்னை கேட்டால் ஒரு பாடல் அல்லது ஒரு பேச்சு அல்லது ஒரு நடிப்பு இவற்றை தாண்டி ஒரு விஷயம் கலைப்படைப்பாக திரையிலே வருகிற பொழுது அது மிகப்பெரிய தாக்கத்தை சமூகத்திலே ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் அதை படைக்கிற கலைஞர்களுக்கான சமூக பொறுப்புணர்வு மிக உச்சமாக இருக்க வேண்டும் என்றால், இன்றைக்கு திசை அறியாத இலக்கில்லாத ஒரு இனமாக எதை நோக்கி பயணிப்பது என்பது தெரியாமல் கருத்து சுதந்திரம் என்கிற பெயரிலே எல்லோரும் எல்லாவற்றையும் சொல்லலாம் என்கிற பொழுது சில பேர் நல்லதுக்காக சொல்வதே எங்களுக்கு பிரச்சனையாக அமைந்து விடுகிறது. எனவே இந்த ஒரு பொறுப்புணர்வான மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எங்களுடைய இந்த கலைஞர்களுக்கு அடிப்படையில் இருக்க வேண்டும். அதை நாங்கள் கட்டி காக்க வேண்டும். ஏனென்றால் என்னை கேட்டால் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள், நாங்கள் சில விஷயங்களை செய்யாமல் இருப்பதே நல்ல விஷயமாக இருக்கும். சில விஷயங்களை செய்து தவறாக்கி விடுவதை விட செய்யாமல் இருப்பதே நல்ல விஷயமாக இருக்கும். ஏன் இப்படி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்றால், நாங்கள் மிகப்பெரிய ஒரு வலியை சுமந்த இனமாக இருக்கிறோம். இன்றைக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. ஏனென்றால் கலை என்பது இன்றைக்கு சொல்வார்கள், அதுக்குள்ளே அரசியல் இல்லை, கீரைப்பொடியிலிருந்து எல்லாத்துலேயும் அரசியல் இருக்கு, அது இல்லாமல் ஒன்றும் கிடையாது. அதை எப்படி நாங்கள் கையாளுகிறோம் என்பதை பொறுத்து. எனவே கலை படைப்பு என்று சொன்னால் சில விஷயங்களை சொல்வார்கள், அது அந்த கதாபாத்திரம் தானே பேசுகிறது, அப்ப இயக்குனர் இல்லாமல் கதாபாத்திரம் தானே பேசாது.
நான் சொல்றது புரியுதா? ஏனென்றால் இன்றைக்கு இலங்கையில் வரக்கூடிய பிறமொழி படத்தினுடைய தாக்கம் மிக பயங்கர. அதெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அதில் எவ்வளவு கருத்துக்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன, அதற்கு ப்ரொடியூசராக இருக்கிறார்கள் யார் என்பதை பார்த்தீங்கன்னா தெரியும். நான் சொல்றது பிறமொழி படங்கள், இலங்கையில் வருகிற படங்கள், அது என்னென்ன கருத்துக்கள் மிக மிக ஒரு லாபகமாக ஒரு காட்சியிலே மிகப்பெரிய எங்கள் சார்ந்த சிக்கலை சொல்லிவிட்டு போய்விடுகிறது. எனவே திரை மொழி என்பது மிகப்பெரிய தாக்கத்துக்குரிய, ஏன்னா திரைமொழி தான் இன்றைக்கு தமிழகத்திலே பல ஆண்டுகளாக ஆட்சியை புரிந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த மிகப்பெரிய கவனம் எங்களுக்கு தேவை. ஏனென்றால் நாங்கள் மிகப்பெரிய இழப்புகளை, வலியை, கண்ணீரை கொடுத்து விட்டிருக்கிற இனம். எனவே நாங்கள் அதிலே சரியான கவனமாக இருக்க வேண்டும். ஏன் நான் இந்த தூவானம் திரைப்படத்தை நான் பார்க்கிறேன், பார்க்கிற பொழுது எனக்கு என்ன பாராட்ட வேண்டும் என்று தோன்றியது என்றால், அந்த திரைப்படம் ஒரு கதையை சொல்லுகிறது, அதிலே மாற்று கருத்து. ஆனால் அந்த கதை சார்ந்து அந்த கதாபாத்திரங்களுக்கான வசனங்கள் வருகிற பொழுது, காட்சிகள் வருகிற பின்னணிகளை ஏதோ ஒரு வகையிலே எங்களுடைய இருப்பினுடைய அவசியத்தை சொல்வதாக ஏதோ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப அதை மனதிலே பதியம் செய்து கொண்டிருக்கும். உதாரணமாக மருத்துவ குறிப்பு கூட அதில் இயற்கையானது. ஏன்னா டாக்டர் அதில் ஈடுபட்டிருக்கபடியே இயற்கையான மருத்துவ குறிப்புகள் அது லாபகமாக வரும். அதில் சொக்லேட் கொடுக்குற காட்சி வருகிற பொழுது ஐயோ இதெல்லாம் வெளிநாட்டில் நீ கொண்டுறாங்க கொண்டு சொல்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். என்ன கேட்டால் அதுக்கு பதிலாக அந்த 10 யூரோவாக இருந்தால் அதை காசாக கொடுத்தா பெரிய புண்ணியமாக இருக்கு. அப்ப இப்படி சின்ன சின்ன விஷயங்கள், அதுபோல எங்களுடைய பாரம்பரியம் அம்மியிலிருந்து, ஆட்டுக்கல்லிருந்து, உரல்ல இருந்து, உலக்கிலிருந்து ஏதோ ஒரு வகையிலே அது காட்சிக்குள்ளே வந்துவிடும். அப்ப இப்படி அடையாளப்படுத்துகிற விஷயங்கள், எங்களை பேணுகிற விஷயங்கள், இப்படி எங்களுடைய கலை படைப்புகள் வர வேண்டும். முதலிலே நான் சொல்வது போல எங்களுக்கு ஒரு படம் வருகிற பொழுது எந்த படமாக இருந்தாலும் பிரதான நோக்கம் ஒன்று இருக்கும். அது சார்ந்து அதுக்குடைய கதாபாத்திரங்கள், ஏனைய உதவி நோக்கங்கள் பல நிறைவேறும். அப்படி எல்லாம் வருகிற பொழுது அது பிரதான நோக்கத்தை நோக்கியதாகவே இருக்க வேண்டுமே தவிர அதை மலினப்படுத்துவதாக அதை சார்ந்தில்லாததாக மாறிவிடுமாக இருந்தால் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். எனவே தயவு செய்து இந்த, ஏன்னா இங்கே இருக்கிறது மிகப்பெரிய படைப்பாளர் சமூகம் இருக்கிறது. எனவே அந்த படைப்பாளர் சமூகத்திடம் என்னுடைய மன்றாட்டமான கோரிக்கை என்னவென்று கேட்டால், தயவு செய்து நாங்கள் செய்கின்ற விஷயங்களை சிறப்பாக செய்ய வேண்டும். எல்லாருக்கும் எல்லாம் செய்வதற்கான உரிமைகளும் இருக்கிறது. ஆனால் ஒரு இனமாக திரள்கிற பொழுது, ஒரு சக்தியாக நாங்கள் யோசிக்கிற பொழுது, அந்த கலைப்படைப்புகளை நாங்கள் வெளியிலே கொண்டு வருகிற பொழுது சில பேர் சொல்லுவார்கள், என்ன உண்மை சம்பவம் தானே சொல்லிவிடலாம். என்ன கேட்டால் சும்மா நான் நகைச்சுவையாக கூட என்னுடைய சில கலைஞர்களை சொல்வது, இப்போ உங்களோட வீட்டில் எவ்வளோ சண்டை நடக்குது, குடும்பத்தில் சண்டை இருக்கா இல்லையா, கலைஞர்கள் தானே, அதையே நீங்கள் வெளியில கொண்டு வர இல்லை. நான் சொல்றது புரியுதா? நான் சொல்றது விளங்குதா? இப்போ ஒரு கவிஞர்னு வச்சுக்கணும், கவிஞர் ஒரு நடந்த உண்மை சம்பவத்தை கவிதை எழுதுறார், அவற்றை விட்டு நடந்த பிரச்சனையை எழுத இல்லை, கருத்து சுதந்திரம் தானே, கட்டாயம் படைப்பை கொண்டு வந்தானு. அப்போ எந்த வீட்டு பிரச்சனையும் நான் சொல்ல இல்லை, அது வெளியில சொல்ற விஷயம் இல்லை. அது சொல்றதால இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை, அது இன்னும் மற்றவர்களுக்கும் என் சார்ந்த, என் குடும்பம் சார்ந்த தவறான அபிப்பிராயத்தை கொண்டு வரப்போகுது. ஓமா இல்லையா? இப்படி என் வீடு என்பது போல் என் இனம் என்றும் சிந்திக்க வேண்டும்.
இது மிக முக்கியமான விஷயம். உண்மை சம்பவம் என்ன, 10 நல்லது நடந்திருக்கும், ஒன்று தவறு இருக்கும். நான் கலைப்படைப்பை கொண்டு வரேன் என்று 10 நல்லதை விட்டு போட்டு தான் தவறான ஒன்றை நாங்கள் எடுக்கிறோம். அல்லது ஏதோ ஒரு வகையில் நாங்கள் ஒரு என்ன சொல்றது கவனத்தை ஈர்ப்பதை. என்ன இப்போதைய காலத்தில் இந்த குறிப்பாக தமிழ் சினிமா, அதாவது நான் சொல்றது தமிழக சினிமா, ஏன்னா தமிழ் சினிமான்னு கூட சொல்ல முடியாது. தமிழக கோடம்பாக சினிமா வேறு, ஈழத்து சினிமா வேறு. அப்போ அந்த கோடம்பாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்மறையாக ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ணுற ஒரு கருத்து ஒரு உலகில் ஆரம்பிச்சிருக்கிறது. அதுவும் இங்கே சிலவோட வந்து விடலாம். எங்களை கேட்டால் அன்புக்குரியவர்களை திருப்ப திரும்ப நான் சொல்வது, நாங்கள் அறத்தோடு பயணித்துக் கொண்டிருப்பவர்கள், நல்லதுக்காக சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள். எனவே முடிந்த வரைக்கும் நாங்கள் நல்லவற்றை நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால் அது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. எனவே உண்மையாக இருந்தாலும் சிலது தவிர்க்கப்படத்தான் வேண்டும். எனவே ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற குழப்பத்தை சரியான வகையிலே வடிவமைத்து நாங்கள் தீர்வு செய்து கொண்டு பயணிப்பதற்கு இந்த கலைப்படைப்புகள் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்துகின்ற காரணத்தினாலே ஒவ்வொருவரும் அதிலே நடிப்பவராகட்டும், உடை அலங்காரத்திலே இருந்து நான் தெளிவாக கவனித்துக் கொள்ளுங்கள், உடை அலங்காரங்களிலே இருந்து நடிப்பவர் கதாபாத்திரத்துக்கான ஒப்பனையிலே இருந்து பாவிக்கிற பயன்படுத்துகிற வார்த்தைகளிலே இருந்து இசையிலே இருந்து அல்லது வரிகளிலே இருந்து இயக்கம், ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு எல்லாவற்றையும் பார்த்து கடைசியாக அதனுடைய வெளியீட்டு விழா நடக்கிற அந்த நிகழ்வினுடைய அந்த அந்த ஒழுங்கமைப்பிலிருந்து நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கிறது. என்றால் இன்றைக்கு எல்லாவற்றையும் ஏதோ ஒரு வகையில் யாராவது விமர்சித்து விட்டு போயிடுவார்கள். மிக கஷ்டப்பட்டு ஒரு தேரை கொண்டு விடைக்க கயிறு இழுக்கிற பொழுதுதான் சொல்லுவார்கள், இந்த வச்சாணியில் சின்ன பிரச்சனை எவனாவது அதை போட்டு உடச்சு போட்டு விட்டுவார். எனவே மிக அவதானமாக இருக்க வேண்டும். அதில் என்ன கேட்டால் கலைஞர்கள் என்றால் கலைஞர்கள் சில வேளை பிரபலமாக வருகிற பொழுது அவர்களுடைய பிரபலத்தை வேறு விதமாக பயன்படுத்த முயற்சிப்பார்கள், அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையுடைய அதில் உள்ள பிரச்சனைகளை சாட்டி அந்த பிரபலத்தை இல்லாமலாக்க பண்ணுவார்கள். இப்படி எங்களுக்குள்ளே எவராவது ஒருவன் மேலே வர மேலே வர முனைகிற பொழுது ஏதோ ஒரு காரணங்களினாலே அவர்களை மேலே வர விடாமல் பண்ணிவிடுவார்கள். மிக கவனமான பணி. கலை என்பது பொழுதுபோக்குக்கு என்று சொல்வார்கள். என்னை கேட்டால் வழிபட்ட இனத்திற்கு பொழுதுபோக்கு கலையாக இருக்க முடியாது, பொழுதை ஆக்குவதாக இருக்க வேண்டும். போக்குவது வேறு, ஆக்குவது வேறு. என்னை கேட்டால் தூவானம் இந்த கலையை ஆக்கி எங்களுக்கு மிக பெரும் பணியை தந்திருக்கிறது. பல படங்கள் வர வேண்டும், 1000 மலர்கள் மலரட்டும், ஆனால் 1000 மலர்களும் என் கதையை பேசட்டும், எனக்கான கதையை பேசட்டும் என்று கேட்டு இந்த மிக சிறப்பான, எனக்கான சொன்னால் எனக்கு இல்லை, எங்கள் இனத்துக்கான கதையை பேசட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சிறப்பான கலைஞர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிங்கள், பல விமர்சனங்களை சந்திக்கலாம், தொடர்ந்து பயணிங்கள், நீங்கள் சரியான இலக்கை நோக்கி பயணிங்கள். விமர்சனங்கள் உங்களை செதுக்க வேண்டும், அது செதுக்கும் கட்டாயம். என்ற காலம் அதை கொண்டு தேர்க்கும். நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணம் செய்கிற பொழுது இந்த இனம் தனக்கான ஒரு தனித்துவமான அடையாளத்தை பேணும் என்கிற செய்தியை தெரிவித்து, எனவே ஈழ சினிமா இடையிலே வந்ததில்லை, காலங்காலமாக இருக்கிறது. இன்னொரு சின்ன ஒரு குறிப்பு சொல்லிவிட்டு போகிறேன் நான் ஒரு சான்றுக்காக. இன்றைக்கு உலகத்தில் ஆஸ்கார் விருதுகள் கொடுப்பார்கள், தேசிய விருது நாடுகளுக்கெல்லாம் கொடுக்கிறார்கள். சும்மா உதாரணத்தை சொல்றேன், போர்க்காலங்கள் நடைபெறுகிற பொழுது உருவாக்கிய போர்க்கால படைப்புகள் இருக்குதானே, அந்த படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே வருகின்ற போர்க்காட்சிகள் எல்லாம் உண்மையாக செய்தெடுக்கப்பட்டது. இன்றைக்கு அமெரிக்க படங்கள் பார்க்குறீங்க, சண்டை படங்கள், வியட்நாம் படங்கள்லாம் பார்க்குறீங்க, அதெல்லாம் படமாக எடுக்கிற பொழுது அது சினிமாவுக்காக தயாரிக்கப்பட்ட வெடி சாதனங்கள், வெடிப்பொருட்களை கொண்டுதான். ஆனால் போர்க்காலத்தில் வந்த படங்கள் அத்தனையுமே உண்மையான போர் உபகரணங்களை. அப்படி பார்த்தால் உண்மையிலேயே அதற்குள்ளே நடித்தவர்களுக்கு தான் உலகத்தில் ஆஸ்கர் கொடுக்க வேண்டும். அமெரிக்கன் காரன் கூட அது கிடையாது. அப்படி படம் செய்தவர்கள், நடித்தவர்கள் என்பதனாலே சொல்கிறேன், தயவு செய்து அந்த சினிமாவை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். ஈழ சினிமா எங்கள் அடையாளமாக இருக்க விடுங்கள் என்று பிரார்த்தித்து அனைவருக்கும் வாழ்த்தி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்களுக்குள்ளே எவராவது ஒருவன் மேலே வர மேலே வர முனைகிற பொழுது.